வருஷ வருஷம் இந்த ஆளுநர் உரையை படிக்கும்போது ஏதாவது ஒரு பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருதேப்பா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இந்த தடவையும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த வருஷத்துக்கான தமிழகத்தோட ஃபஸ்ட்டு சட்டப்பேரவை கூட்டம் வந்து நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு சட்டப்பேரவை கூட்டம் அப்படின்றனால இந்த ஒரு கூட்டம் வந்து ஆளுநர் உரையோடு வந்து தொடங்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து வந்து இசைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆளுநர் அவரோட உரையை ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் திடுதிப்புன்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆளுநர் அவரோட உரையை கொடுக்காம அந்த சட்டப்பேரவை கூட்டத்தை புறக்கணிச்சுட்டு அவர் பாட்டுக்கு வெளிநடப்பு வந்து பண்ணிட்டாரு. இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த விஷயத்துக்கு ஆளுநர் மாளிகை விளக்கம் கொடுத்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இடத்துல எதனால தெரியுமா ஆளுநர் வந்து அவையை புறக்கணிச்சு வெளியே போனாரு? ஆளுநர் உரைக்கு முன்னாடியும் பின்னாடியும் தேசிய கீதம் வந்து இசைக்கப்படணும் அப்படின்றதான் வந்து ரூலு. ஆனால் இந்த ஒரு விஷயத்த தமிழக ஆளுநர் வந்து தமிழக முதல்வர்கிட்டையும் சபாநாயகர்கிட்டையும் வந்து நினைவூட்டினாரு. ஆனால் என்னதான் அவர் நினைவூட்டினாலும் இந்த ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு அவங்க வந்து தயாராக இல்லை. இதனால தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஆளுநர் வந்து அந்த இடத்துல இருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு வந்துட்டாரு. இதுதான் இந்த விஷயத்துக்கான காரணம் அப்படின்னு இது மாதிரி ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அவமானப்படுத்திருக்காங்க. ஏன்னா கான்ஸ்டியூஷனில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட தேசிய கீதத்துக்கு மரியாதை வந்து கொடுக்கணும், தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கடமையே. ஆனால் இந்த இடத்துல தேசிய கீதமும் அவமதிக்கப்பட்டிருக்கு, நம்மளோட கான்ஸ்டியூஷனையும் அவமதிச்சிருக்காங்க. இது சரியான விஷயம் இல்லை அப்படின்னு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசு வந்து பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதோ பாருங்கப்பா, ஆளுநருக்காண்டிலாம் எங்களோட தமிழக மரபையெல்லாம் வந்து மாற்ற முடியாது. நாங்கள் காலங்காலமாக இதே ஒரு மரபை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒன்றும் சட்டப்பேரவை கூட்டத்தில் தேசிய கீதத்தையே வந்து இசைக்க மாட்டோம் அப்படின்லாம் வந்து சொல்லலை. ஃபஸ்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கணும், அதுக்கப்புறம் ஆளுநர் அவரோட உரையை வந்து கொடுப்பாரு, அதுக்கப்புறம் ஆளுநர் உரையை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் தேசிய கீதத்தை நாங்கள் வந்து போடுவோம். இந்த ஒரு ரூலை தான் நாங்கள் காலங்காலமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து தமிழக ஆளுநர் என்ன சொல்கிறாரு, ஆளுநர் உரைக்கு முன்னாடியும் தேசிய கீதம் இசைக்கணும், ஆளுநர் உரைக்கு பின்னாடியும் தேசிய கீதம் இசைக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியாது, அவர் சொல்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணவே முடியாது அப்படின்னு இது மாதிரி எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் மட்டும்தான்ப்பா நீங்கள் இந்த மரபை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, இதே மற்ற மற்ற ஸ்டேட்ஸில் கவர்னர் அவரோட உரையை கொடுக்கறதுக்கு முன்னாடியும் நேஷனல் ஆந்தம் வந்து போடுறாங்க, அதே மாதிரி ஆளுநர் உரையை கொடுத்ததுக்கு அப்புறமும் தேசிய கீதம் வந்து போடுறாங்க. இது எல்லா ஸ்டேட்ஸில் ஃபாலோ பண்ணும்போது தமிழகத்தில் மட்டும் ஏன் இந்த ரூலை ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி கேள்விகளை வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு இபிஎஸ் அவர்கள் சொன்ன கருத்து தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமாக வந்திருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆளுநர் ஒன்றும் அவையை புறக்கணிச்சுட்டு வெளியே வரல, அவர் வேணும்னே அவையை புறக்கணிக்கணும் அப்படின்றதுக்காண்டி அவரை ட்ரிகர் பண்ற மாதிரி நீங்க ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு ஆளுநர் அவையை புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னா இதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு தமிழக அரசை வந்து இது மாதிரி விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இதுதான் எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஆனா இந்த ஆளுநர் உரையை ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வருஷ வருஷம் வந்துடுதுங்க. ஏன்னா போன வருஷமும் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படி தான் ஆளுநர் வந்து அவரோட உரையை ஃபுல்லாக படிக்காம பாதி வார்த்தைகளை விட்டுட்டாரு, இஷ்டத்துக்கு அவரோட வார்த்தைகளை வந்து சேர்த்துட்டாரு அப்படின்னு தமிழக அரசு ஆளுநரை வந்து விமர்சனம் பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது இந்த தடவையாவது இந்த சட்டப்பேரவை கூட்டம் சுமூகமாக நடந்து முடியும், ஆளுநர் தன்னோட உரையை கொடுப்பாருன்னு பார்த்தா இந்த தடவையும் இப்போ சர்ச்சையை கிளப்புற மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.